Hello friends, welcome back to our channel. இது நான் உங்கள் விக்ரம். இப்போ தான் ரீசெண்டாக நம்ம சேனலுக்கு வந்துருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே நோட்டிஃபிகேஷன் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் வீடியோ போஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதுவும் இல்லாமல் உங்கள் லைஃப்பில் வந்து இந்த மாதிரியான சம்பவம் நடந்துருந்துச்சுன்னா, இல்லை அமானுஷமாக கூட இருக்கலாம், இல்லை சாமி சம்மந்தப்பட்ட விஷயமா கூட இருக்கலாம், நீங்கள் வந்து என்கிட்ட ஷேர் பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க்கும் கொடுத்துருக்கேன், அட் the same time Instagram லிங்க்கும் கொடுத்துருக்கேன். அதில் போயிட்டு நீங்கள் எனக்கு வாய்ஸ் மெசேஜாவோ இல்லை டைப் பண்ணி கூட அனுப்பலாம். நம்ம சேனலில் அந்த ஸ்டோரியை நான் போஸ்ட் பண்ணுவேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சம்பவம் எங்கே நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம சென்னையில் தான். பட் நம்ம சென்னைன்னு சொல்கிறத விட இப்போ இருக்கிற சென்னையில் பழைய மெட்ராஸில் இந்த சம்பவம் எக்ஸாக்டாக எப்போ நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா 1980 காலகட்டத்தில் நடந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டோரி நம்மக்கிட்ட ஷேர் பண்ண நேம் வந்து பார்த்திங்கன்னா லதா. அவங்க பிறந்து வளர்ந்தது எல்லாமே சென்னையில் தான். ஸோ அவங்க சென்னையில் தான் வந்து ஒரு காலேஜில் வந்து சேர்றாங்க. ஸோ அந்த காலேஜில் அந்த சம்பவம் நடந்திருக்கு. ஸோ அதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் நம்ம லதாவை பற்றி பார்த்துருவோம். லதா வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்திலே வந்து ஒரு பயங்கரமான ஒரு பணக்கார வீட்டில் தான் வந்து பிறந்து வளர்றாங்க. அவங்க தாத்தா வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்திலே வந்து சென்னையில் நிறைய இடம்லாம் வச்சுருந்ததா சொல்லப்படுது. ஸோ நிறைய இடத்த வந்து தானமாக கொடுத்துருக்காரு. அப்படி தானமாக கொடுத்த இடத்துல இப்போ நிறைய பெரிய பெரிய பில்டிங்லாம் வந்து சென்னையில் முக்கியமான இடத்துல இருந்துருக்கிறதா வந்து லதாவா நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க வீட்டில் வந்து அந்த காலத்துலேருந்தே நிறைய மரம்லாம் நடத்திருக்காங்க. அந்த மரம் வந்து நட்ட இடம் வந்து இன்றைக்கி நிறைய இடத்துல பில்டிங்காகவும் இருக்குது. அதுவும் இல்லாமல் சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த மரங்கள்லாம் இன்ன வரைக்கும் இருந்துட்டு இருக்கிறதா வந்து லதாவா நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க. இவங்களும் சின்ன வயசில் வந்து நிறைய இடத்துல வந்து மரம் நட்டுறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ சம்மந்தமே நம்ம எதுக்கு மரத்தை பற்றி பேசுகிற அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்கலாம். ஸோ இந்த மரத்தை பேஸ் பண்ணி தான் ஒரு சம்பவமும் இருக்குது. அதுதான் வந்து இந்த ஸ்டோரியும். ஸோ இந்த ஸ்டோரியை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் அது என்ன சம்பவன்றது உங்களுக்கு புரியும் வரும். ஸோ லதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்டே இருக்கிற காசுக்கு அவங்க லண்டனில் போய் படிக்கலாம், இல்லை அமெரிக்காவோட போய் படிக்கலாம். பட் அவங்க வந்து என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, நான் சென்னையில் தான் படிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அதுவும் இல்லாமல் சென்னையில் படித்தா பேரண்ட்ஸ் எல்லாமே பக்கத்தில் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. ஆனால் அவங்க வீட்டில் இவங்க போடுற ஒரு கண்டிஷன் என்னென்னா, இவங்க வந்து காலேஜுக்கு போனால் கூட இவங்க வந்து பணக்கார வீட்டு பொண்ணாக போகக்கூடாது, ஒரு நார்மலாக ஒரு நடுத்தர வீட்டு பொண்ணாக தான் இவங்க போகணும் அப்படின்ற மாதிரி தான் இவங்க ஆசைப்பட்றாங்க. ஸோ இவங்க வீட்டில் அந்த காலத்துலேயே ஒரு 3 கார் இருந்திருக்கு. ஸோ இவங்க வந்து காலேஜுக்கு போகிறது வந்து மாட்டு வண்டியில் தான் போவாங்க. மாட்டு வண்டின்னு சொல்கிறத விட இப்போ இருக்கிற மாட்டு வண்டி கிடையாது, இந்த பழைய படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு மாதிரி கூண்டு மாதிரி வச்சு போவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு மாட்டு வண்டியில் தான் இவங்க வந்து டெய்லி காலேஜுக்கும் போயிட்டு வராங்க. ஸோ அப்படி காலேஜுக்கு போகும்போது எல்லாருக்குமே தெரியும், ஸ்டார்டிங்லேயே வந்து இப்போ இருக்கிற மாதிரி ரேகிங் வந்து அந்த காலத்துலையும் இருந்திருக்கு. ஸோ அப்படி வந்து இவங்கள நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து நார்மலாக இருக்கிறத விட கொஞ்சம் உயரமாக தான் இருப்பாங்க. ஸோ அது இவங்க ஃபேமிலி இருக்க எல்லாருக்குமே இருக்கிற ஜெனட்டிக்ஸ் தான். ஸோ அப்படி உயரமாக இருக்கிறதுனால இவங்க எல்லாருமே என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, தொடப்பம், ஒற்றைப்பூச்சி அந்த மாதிரி உருவ கேலி நிறைய பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் வந்து இவங்க ரொம்ப மனசு உடஞ்சி நிறைய வாட்டி வந்து அழுகவும் செஞ்சுருக்காங்க. பட் இந்த விஷயத்த வந்து வீட்டில் இவங்க சொல்லவே கிடையாது. ஆனால் அங்கே ஒரு சம்பவம் நடக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து அந்த காலேஜ்லேயே வந்து ஒரு பையனை பிடிச்சி போகுது. ஸோ அந்த பையன் கூட்ட வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி இவங்க பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. பட் இது லவ்வான்னு சொல்கிறீங்களான்னு கேட்டிங்கன்னா லவ் கிடையாது. அந்த காலத்தில் இப்போ நம்ம க்ரஷ்ன்னு சொல்கிறோம், அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து அவர் மேலே ஒரு ஈர்ப்பு இருந்ததுனால அவர்கிட்ட வந்து இவங்க ரெகுலராக பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதை இந்த பசங்க என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க 2 பேருக்குமே வந்து ஒரு தப்பான ஒரு கதையை வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணி இவங்க 2 பேரும் வந்து கிளாஸ் ரூமில் தனியாக இருக்கும்போது ஏதோ பண்ணதா வந்து அந்த காலேஜ் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பரப்பியும் விடுறாங்க. ஸோ அப்படி பரப்பி விட்டதுக்கு அப்புறம் வந்து அவமானம் தாங்காமல் இவங்க என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து தற்கொலைக்கு முயற்சி பண்ணுறாங்க. அந்த தற்கொலைக்கு வந்து இவங்க எடுத்த ஸ்டெப் எதுன்னு பார்த்தீங்கன்னா, தூக்கு போட்டு தாவுறது தான். ஏன்னா அந்த காலத்தில் மருந்துலாம் போய் ஈஸியாக வந்து வாங்க முடியாது. ஸோ அதனால் மருந்து வாங்கினா இப்போ இருக்கிற மாதிரி கடைலாம் வந்து பக்கத்து பக்கத்துலலாம் கிடையாது, ரொம்ப தூரம் போகணும், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதனால் இவங்க என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு பக்கத்தில் இருக்க மரத்துலேயே வந்து தூக்கு போட்டு சாகலாம் அப்படின்ற மாதிரி இவங்க முடிவெடுத்து தூக்கு போட்டுக்கவும் போகிறாங்க. பட் அப்படி தூக்கு போட்டு சாகர போனவங்க வந்து பார்த்தீங்கன்னா தற்கொலை பண்ணிட்டாங்க கேட்டீங்கன்னா தற்கொலை பண்ணிக்கல. அங்கே ஒரு பயங்கரமான அமானுஷ்யமான சம்பவம் நடந்திருக்கு. ஸோ அது என்னன்றது பின்னாடியும் பார்ப்போம். ஸோ இவங்க தூக்கு போட போனாங்க, பட் போடலைல்ல. அதுக்கப்புறம் இவங்க என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த விஷயத்தை வந்து கைவிட்டுட்டு ஸோ நம்ம அவங்க எதிர்த்து நிறைய விஷயத்த பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க காலேஜ் மறுபடியும் போகிறாங்க. மறுபடியும் அவங்க எதனா கேலி கிண்டல் பண்ணால் கூட இவங்க வந்து அதை எதிர்த்து கேள்வி கேட்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களை சுற்றி வந்து ஒரு கேங் ஃபார்ம் ஆகுது. யாருன்னா லதாவை சுற்றி வந்து அந்த காலேஜில் படிக்கிற நிறைய பசங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் ஆகுறாங்க. ஏன்னா அந்த டீமை வந்து எதிர்த்து கேள்வி கேட்குற இவங்க தான் கேட்குறாங்கன்றதுக்காக இவங்க பின்னாடி நிறைய பேர் வந்து சப்போர்ட்டிவாகவும் இருக்காங்க. ஸோ அப்படி சப்போர்ட்டிவாக வந்ததுனால என்ன ஆகுதுன்னா, இவங்களும் வந்து நிறைய விஷயத்த பண்ணுறாங்க. ஸோ அந்த அந்த காலேஜில் வந்து நிறைய இந்த கம்யூனிட்டி பேஸ் பண்ணி நிறைய விஷயங்கள்லாம் நடக்கும். இப்போ நீங்கள் வந்து டிராயிங் பண்ணுறீங்கன்னா டிராயிங்க்கு பேஸ் பண்ணி வந்து ஒரு காம்படிஷன் நடக்கும், இந்த மாதிரி நடக்கும் பார்த்தீங்களா? அப்படி இருக்கும்போது ஒரு குரூப் குரூப்பாக வந்து பிரிக்கிறாங்க. அது வந்து ஒரு கம்யூனிட்டி குரூப் அப்படின்ற மாதிரி வந்து பிரித்து வச்சுருக்காங்க. ஸோ அந்த கம்யூனிட்டிக்கு வந்து இவங்க தான் வந்து ஹெட்டாகவும் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலேஜில் வந்து ஒரு காம்படிஷன் நடக்குது. மற்ற காலேஜில் இருக்கிற நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலேஜுக்கும் வராங்க. ஸோ இப்போ நடக்கிற மாதிரி அந்த காலத்துல நடந்திருக்கு. ஸோ மற்ற காலேஜில் இருக்கிறவங்களும் காலேஜுக்கெல்லாம் வராங்க, வந்து அந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே பண்ணுறாங்க. அந்த அந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அந்த காலேஜில் ஒரு கிரவுண்ட் இருக்குது. ஸோ அந்த கிரவுண்டில் தான் வந்து இந்த சாமியானா பந்தல்லாம் போட்டு அந்த இடத்துல தான் பண்ணுறாங்க. ஸோ அப்படி எமர்ஜென்சி யாருன்னா பாத்ரூம் போகணும்னு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நடந்து காலேஜுக்குள்ளே தான் வரணும். அப்படி இருக்கும்போது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, லதா கூட இருக்கிற ஒரு பொண்ணு வந்து தனியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலேஜுக்குள்ளேயும் போகிறாங்க. எதுக்குன்னா அவங்க அர்ஜென்ட்டாக பாத்ரூம் வந்துருச்சு அப்படின்றதுக்காக. ஸோ அப்படி போகும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலேஜ் சுற்றி யாருமே கிடையாது. பட் இவங்களை அந்த பயம்லாம் எதுவுமே கிடையாது. பயம் எதுவுமே இல்லாமல் அவங்க தனியாக தான் போகிறாங்க. பட் தனியாக போகும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற பசங்க வந்து மறுபடியும் வந்து இந்த பொண்ணை பிடிச்சி ரேக் பண்ணது இல்லாமல் அந்த பொண்ணு வந்து அப்போ அந்த பாவாடை தாவணி தானே அதிகமாக போடுவாங்க. அப்புறம் அந்த ட்ரெஸ்ஸில் இருக்கிற தாவணியை வந்து இழுத்து அவங்க கையில் வச்சுக்கிட்டு, என் காலில் விழுந்து நீ மன்னிப்பு கேட்டினா தான் வந்து நான் இதை கொடுப்பேன், இல்லைன்னா நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இவங்களை அசிங்கப்படுத்திருக்காங்க.
அட் the same time என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மத்த காலேஜில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே வந்திருப்பாங்கல்ல. ஸோ அவங்கள ஒருத்தங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பசங்களும் சரி பொண்ணுங்களும் சரி அந்த காலேஜுக்குள்ளே வராங்க. அந்த காலேஜுக்குள்ளே வந்த உடனே இந்த பொண்ணுக்கு இவங்க இப்படிலாம் பண்ணுறதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் பார்த்துடுறாங்க. ஸோ இதை பார்த்தோன்னே என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எல்லாமே சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. சத்தம் போட ஆரம்பித்தோடனே அவங்க எல்லாருமே அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. பட் அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அவமானத்தில் வந்து ஏந்திரிக்காமல் அங்கேயே படுத்து படுக்காம இருக்கு, அங்கேயே தான் படுத்துட்டு இருக்கு, ஏந்திரிக்கவே இல்லை. அப்புறம் அங்கே இருக்கிற மற்ற காலேஜ் பொண்ணுங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை வந்து சமாதானப்படுத்தி கிரவுண்டுக்கும் கூப்பிட்டு வராங்க. ஸோ கிரவுண்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அங்கே நடந்த சம்பவம் எல்லாத்தையுமே வந்து அங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. பட் அங்கே இருக்கிற டீச்சர்ஸ், பிரின்சிபல்ஸ்லாம் வந்து அந்த பசங்களை எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு பயப்படுறாங்க. அது முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் இருந்த முக்கியமான ஒரு அரசியல்வாதியோட பசங்க தான் அவங்க எல்லாருமே. ஒரு அரசியல்வாதி கிடையாது, 2, 3 அரசியல்வாதியோட பசங்க தான். ஸோ அவங்கள கேட்டால் வேறு அது மாதிரி பிரச்சனை ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க கேட்காமயே விட்டுறாங்க. ஸோ அதனால என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொண்ணு அவமானம் தாங்க முடியாமல் அன்னைக்கு நைட்டே வந்து விஷம் குடிச்சு இறந்தும் போயிடுது. ஸோ அப்படி விஷம் குடிக்கிறது அவங்க யூஸ் பண்ண பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து தோட்ட வேலை தான் செய்கிறாங்க. சொல்லப்போனால் வந்து அந்த பொண்ணு வந்து இவங்க லதா வீட்டுக்கு வந்து தோட்ட வேலையும் பார்ப்பாங்க. ஸோ லதா வந்து அவங்ககிட்ட சொல்லியிருக்கிற ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் யார் என்னதுன்னு வெளியில் மட்டும் சொல்லிக்காத அப்படின்ற மாதிரி தான் அந்த பொண்ணுகிட்டையும் சொல்லியிருக்காங்க. சொல்லப்போனால் வந்து அந்த பொண்ணை வந்து லதாக்கு ஈக்குவலாக சரிசமமாக தான் வந்து லதாவும் ட்ரீட் பண்ணியிருக்காங்க அந்த டைமில். ஸோ இந்த பொண்ணு இறந்து போனதுக்கப்புறம் வந்து இவங்களுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. ஸோ இந்த பொண்ணு இப்படி இறந்து போச்சேன்னு சொல்லிட்டு இவங்க ரொம்ப ஃபீல் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஃபீல் பண்ண ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஒரு டிப்ரெஷன் ஒரு ஸ்டேட்டுக்கு போகிறாங்க. அந்த காலத்தில் இந்த டிப்ரெஷனுக்குலாம் மருந்தே கிடையாதுல்ல. ஸோ இவங்க கொஞ்ச நாள் காலேஜ் லீவ் போட்டு வீட்டில் தான் இருக்காங்க. அப்படி ஒரு நாள் தனியாக வீட்டில் இருக்கும்போது இவங்க வீட்டில் இருக்க ஒரு ரூமில் வந்து யாரோ அழுகிற சத்தம் கேட்குது. யார் அது அழுகிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து ஒரு ஒரு ரூமாக போய் பார்க்குறாங்க. போய் பார்க்கும்போது தான் தெரியுது, ஒரு ரூமில் வந்து கருப்பாக ஒரு உருவம் வந்து ஓரத்தில் இருக்குது. அந்த உருவம் வந்து பார்த்தீங்கன்னா அழுதுட்டு இருக்கிறது வந்து இவங்களுக்கும் தெரியுது. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டில் வந்து வேலை செய்கிற யாரோ ஒருத்தவங்களோட பொண்ணு தான் வந்து இங்கே உட்காந்து அழுதுட்டு இருக்கு போல, ஒரு வழி மாதிரி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வீடு வந்து பெரிய வீடு. ஸோ அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பொண்ணை வந்து கூட போகிறாங்க. பட் கூட போகும்போது அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புகை அப்படி மறைஞ்சு போகுமோ அந்த மாதிரி மறைஞ்சும் போகுது. அதை பார்த்தோன்னே இவங்களுக்கு ஷாக் ஆகுது. ஷாக் ஆனவுடனே இவங்க என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அங்கேருந்து அடிச்சு பிடிச்சி இவங்க ரூமுக்கு வந்துடுறாங்க. அப்படி ரூமுக்கு வந்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அங்கேயே படுத்து தூங்கவும் செஞ்சிடறாங்க. தூங்கும்போது இவங்களுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல வந்து இந்த இறந்து போன அந்த வீட்டு தோட்டம் வேலை பார்க்குற அந்த பொண்ணு வந்து கனவுலையும் வரா. கனவுல வந்து என்ன சொல்கிறான்னா, அக்கா நான் உங்களை நம்பி தானே உங்க கூட இருந்தேன், என்னை இப்படி அநியாயமாக விட்டுட்டீங்களேக்கா, என்னை ஏன்க்கா இப்படி தனியாக விட்டீங்க, என்னை ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்கக்கா, ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க, என்னை வாழ்கிறதுக்கே தகுதி இல்லை அப்படின்றதுக்காக தான் நான் இறந்து போனேன் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு வந்து இவங்க கனவுல வந்து இவங்ககிட்டயும் பேசியிருக்காங்க. அட் the same time வந்து இவங்க கனவுலையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு ரிப்ளையும் கொடுத்துருக்காங்க. அவங்க என்னையும் அப்படி தான் பண்ணாங்க, ஆனால் நான் தற்கொலை பண்ணிக்க போனேன், அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்தீங்கன்னா பொழைச்சி வந்துட்டேன். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டில் வந்து அந்த குலதெய்வம் சாமி வந்து இவங்க கும்பிடுவாங்க. யூஸ்வலாக வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம் வந்து ஒரு ஒரு சாமி இருக்கும். பட் இந்த பால் முனீஸ்வரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு விஷயம் இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ பால் முனீஸ்வரன் கும்பிட்றவங்க எல்லாருமே வந்து இந்த செங்கலை வச்சு கும்பிடுவாங்க. ஸோ அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா செங்கலை வச்சு கும்பிட்டவங்களும் இருக்காங்க, நடுக்கல்லை வச்சு கும்பிட்டவங்களும் இருக்காங்க. ஸோ நடுக்கல்லை வச்சு தான் இவங்க வீட்டில் வந்து சாமியாக கும்பிடுவாங்க. ஸோ குலசாமியாக. ஸோ இவங்க வந்து ஒரு மரத்தில் வந்து தூக்கு மாட்டிக்க போனாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் வந்து இவங்க சாமிக்கு வந்து முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நடுக்கல் வச்சு சாமியும் கும்பிட்டுருக்காங்க. ஸோ அது ஆக்சுவலாக ஒரு வேப்ப மரம் கூட. அந்த மரத்தை வந்து இவங்க லதா தான் சின்ன வயசுல வந்து சின்ன செடியா வந்து வைக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த தான் பெருசாகவும் வளர்ந்துருக்கு அந்த மரம் கூட. ஸோ அந்த இடத்துல தான் நடுக்கல் இருந்திருக்கு. பட் ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க வீட்டில் என்ன செஞ்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நடுக்கல்லை வந்து வேற இடத்துக்கு மாற்றி அங்கே வச்சு பூஜைலாம் பண்ணி அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழிபடவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மரத்துல தான் வந்து லதாவும் தூக்கு மாட்டிக்க போயிருக்காங்க. ஸோ அப்படி தூக்கு மாட்டிக்க போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா, லதா காதுல ஒரு குரலும் கேட்டிருக்கு. நான் இருக்கும்போது நீ செத்துடலாமா? நீ இல்லைன்னா நான் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து ஒரு குரல் வந்து இவங்கள வந்து அந்த விஷயத்துலேருந்து வெளியில கொண்டு வரமாரி ஒரு குரலும் இவங்களுக்கு கேட்டிருக்கு. ஸோ அதுக்கப்புறமா தான் அதுலேருந்து இவங்க மாறி வெளியிலயும் வந்திருக்காங்க. ஸோ இதை வந்து இவங்க கனவுலேயே வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணுக்கிட்ட இவங்க பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே வந்து அவங்க அம்மா வந்து இவங்களை எழுப்பவும் ஆரம்பிச்சுறாங்க. சாப்பிட்றதுக்கு கூப்பிடுறாங்க. இவங்க சாப்பிட போகும்போது அந்த பொண்ணுக்கு நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மாகிட்டயும் சொல்றாங்க. அந்த பொண்ணு என் கனவுல வந்தா இந்த மாதிரிலாம் பேசுறாம்மா அப்படின்னு சொன்ன உடனே, அவங்க அம்மா வந்து என்ன சொன்னா என்னன்னு கேட்கும்போது, இவங்க வாய் தவறி வந்து இவங்க தற்கொலைக்கு முயற்சி பண்ண விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. அப்படி முயற்சி பண்ண விஷயத்த சொல்லும்போது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மா வந்து அடிச்சு புடிச்சு அங்க கத்த ஆரம்பிச்சு, அங்க வீட்ல இருக்கிற வேலைக்காரங்க எல்லாமே வந்துடுறாங்க. வந்த உடனே என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்ட உடனே இவ இந்த மாதிரி சொல்றா, இவளுக்கு நம்மளுக்கு இவ்வளோ செல்வாக்கு, இவ்வளோ பணம் இருந்து நம்மளுக்கு என்ன பிரயோஜனம்? நம்ம பொண்ணுக்கு ஒரு பிரச்சனைனா அதை நம்ம கேட்க முடியலையே, இப்படி இந்த மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. அந்த டைம் என்ன ஆகுதுன்னா, அங்க இருக்கிற வேலைக்காரங்க சில பேர் வந்து ஒரு சில விஷயத்தையும் சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சவங்க ஒரு சில பேர் இருக்காங்க. அவங்க கிட்ட சொன்னா இந்த விஷயத்த வந்து வேற மாதிரி நம்ம டீல் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அவங்க சொல்ற விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செய்வினை, பில்லி சூனியம் வைப்பாங்கல்ல, இந்த மாதிரியான விஷயத்த தான். ஸோ அப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அவங்க லதாவோட அவங்க அம்மா வந்து அந்த வேலைக்காரங்க பேச்சை கேட்டு இந்த மாதிரி விஷயத்தையும் பண்ணவும் ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த விஷயம் அவங்க அம்மா பண்றது வந்து லதாவுக்கு தெரியாது ஆக்சுவலி. அவங்க வந்து இந்த மாதிரி பில்லி சூனியம், இந்த மாந்திரிக சம்மந்தப்பட்ட விஷயத்துக்குள்ள இறங்குறாங்கன்றது லதாவுக்கு தெரியாது. ஏன்னா லதா வந்து அவங்க வீட்டுக்கு ஒரே பொண்ணு. ஸோ இவங்க கிட்ட தெரியாம தான் அந்த விஷயத்தையும் அவங்க பண்றாங்க. ஸோ அப்படி பண்ணிட்டு அவங்க அம்மா என்ன செய்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சரி அந்த பசங்கெல்லாம் ஒரு நாள் வீட்டுக்கு சாப்பிட கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. லதாவும் என்ன பண்றாங்கன்னா, ஸோ ஃபர்ஸ்ட்டு தான் பயந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் தைரியமாயிட்டாங்களா. ஸோ இவங்க என்ன பண்றாங்கன்னா, என் வீட்டுக்கு எனக்கு வந்து பிறந்தநாள் வருது, எல்லாருக்கும் நான் ட்ரீட் வைக்கிறேன், நீங்களும் மறக்காம வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்களை வீட்டுக்கும் கூப்பிடுறாங்க. அப்படி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மா அந்த பசங்க 4 பேர் இருக்காங்கல்ல, அந்த பசங்க 4 பேர் சாப்பிட்ற சாப்பாட்டில் மட்டும் எதையோ கலந்து கொடுத்துட்றாங்க. அப்படி கலந்து கொடுத்ததுக்கப்புறம் அவங்களும் நல்லா சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அன்னைக்கு அங்கேருந்து கிளம்பியும் போயிடுறாங்க. ஸோ மறுநாள் வந்து என்ன நடக்குதுன்னா, காலையில் வந்து இவங்க வீட்டுக்கு வந்து ஒரு நியூஸும் வருது. அந்த என்ன நியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வீட்டில் இருந்து ஒரு சில மீட்டர் தள்ளி தான் வந்து அந்த வேப்ப மரமும் இருந்துட்டு இருக்கு. நான் ஆல்ரெடி வந்து சாமி இருக்கிறதா சொன்னால அந்த மரமும் இருந்துட்டு இருக்கு. அந்த மரத்துக்கிட்ட வந்து நிறைய கூட்டம் சேர்ந்துருக்கிறத வந்து லதாவும் இவங்க வீட்டு மாடியிலேருந்து பார்க்கறது தெரியுது. ஸோ இவங்க லதா என்ன செய்கிறாங்கன்னா, அங்கேருந்து கிளம்பி வேகமாக அந்த இடத்துக்கும் போகிறாங்க. ஸோ போய் பார்த்தா என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மரத்தில் வந்து ஒரு தூக்கு கயிறு மட்டும் தொங்கிட்டு இருக்கு. ஸோ அந்த மரத்துக்கு கீழே சுற்றி தான் நிறைய பேர் கூட்டமாக இருந்துட்டு இருக்காங்க. சரி என்ன ஆச்சுன்னு சொல்லி போய் பார்க்குறாங்க. போய் பார்த்தா அந்த இடத்துல வந்து அந்த இறந்து போன பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா, ஆன்மாவா வந்து அந்த சாரி இறந்து போன பொண்ணோட பாடி இருக்கு. எந்த இறந்து போன பொண்ணுன்னா, அந்த 4 பேர்ல ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த மரத்தில் வந்து தூக்கு போட்டு இறந்தும் போயிருக்கு. அந்த பொண்ணோட பாடி அங்கே வச்சிருக்காங்க. ஸோ அந்த காலத்தில் வந்து போலீஸ் வந்து உடனே சொல்ல முடியாதுல்ல. ஸோ தகவல் கொடுக்க போலீஸ் ஸ்டேஷன் ஒருத்தர் போயிருக்காரு. ஸோ அங்கேருந்து போலீஸும் வந்துடுறாங்க. அட் சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு வேனும் வருது. ஸோ இப்போ இருக்கிற மாதிரி ஆம்புலன்ஸ் அப்பவும் கிடையாது. அது வேறு மாதிரி ஒரு கண்டிஷனாக அந்த வண்டி இருந்திருக்கு. ஸோ இந்த பொண்ணோட பாடியை வந்து பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் ஏற்றி ஹாஸ்பிட்டலுக்கும் கொண்டு போகிறாங்க. ஸோ அப்போ இருக்கும்போது அந்த பொண்ணோட வீட்டில் இருக்கவங்க எல்லாமே வந்து இல்லை இல்லை போஸ்ட்மார்ட்டம்லாம் பண்ணக்கூடாது, ஒழுங்காக பாடியை கொடுத்துருங்க, நாங்கள் மீதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கொண்டு போயிடுறாங்க. ஸோ லதா வந்து வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் போகிற மாதிரி போக ஆரம்பிக்கிறாங்க. பட் அந்த காலேஜ் போனதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பசங்க 4 பேரில் ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க. மீதி 3 பேர் இருக்காங்களே, அந்த 3 பேருமே வந்து லதாவை பார்த்தா பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. சொல்லப்போனால் லதா கிட்ட வந்து பேசுறதுக்கே பயப்படுறாங்க. லதா இருக்கிற பக்கமாக வரவே மாட்டேங்கிறாங்க. ஸோ இவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, சரி நம்ம மேலே ஏதோ பயம் இருக்கு போல, ஸோ அதனால நம்ம இதை பெருசாக எடுத்துக்க வேணாம்னு சொல்லிட்டு இவங்க ஃப்ரீயாக விட்டுறாங்க. ஸோ நாளாக நாளாக என்ன ஆகுதுன்னா, அந்த 3 பேருமே வந்து ஒரு மாதிரி பைத்தியம் முடிச்ச மாதிரி வந்து அந்த காலேஜ்லேயே வந்து பிஹேவ் பண்ணுறாங்க. ஒரு நாள் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் பெல் அடிச்சதுன்னா எல்லாரும் வெளில போவாங்கல்ல, வீட்டுக்கு போகிறவங்களாம். அந்த மாதிரி ஒரு நாள் பெல் அடிக்குது. பெல் அடிக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பசங்களை ஒரு பொண்ணு மட்டும் என்ன ஆகுதுன்னா, மேலே இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் வந்து கிழிச்சு போட்டு வெறும் அரை நிர்வாணமாக வந்து காலேஜ் காரிடாரில் வந்து வேகமாக ஓடி இருக்காங்க. இது அந்த மொத்த காலேஜும் பார்த்துருக்கு. ஸோ அப்படி போனவங்க வந்து 2-3 நாள் காலேஜுக்கும் வரல. அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை என் பொண்ணுக்கு நான் டிசி வாங்கிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு டிசி வாங்கிட்டும் போயிட்டாங்க. மீதி இருக்கிறது 2 பொண்ணு தான். ஸோ அந்த 2 பொண்ணுங்களும் நார்மலாக தான் இருந்திருக்காங்க. பட் நாளாக நாளாக அவங்களோட ஆக்டிவிட்டிஸும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரிலாம் ஆயிருக்கு. ஸோ அப்படி ஆனதுனால ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ரோடு கிராஸ் பண்ணும்போது, ரோடுன்ற ரயில்வே ட்ராக் கிராஸ் பண்ணும்போது ட்ரெயின் அப்போ இருக்கிற கரி இன்ஜின் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கரி இன்ஜினில் அடிபட்டு இறந்து போயிடுறாங்க. இன்னொரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி ஆகிட்டு ஒரு மாதிரி கண்டிஷன் ஆகி கடைசியில் அவங்களும் இறந்து போயிடுறாங்க. அந்த பிளேக் நோயின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நோய் வந்து அவங்க இறந்து போயிடுறாங்க. லாஸ்ட்டாக அந்த ஒரு பொண்ணு இருக்கும் பித்து பிடிச்ச மாதிரி ஃபஸ்ட்டு காலேஜில் காரிடாரில் வந்து பார்த்தீங்கன்னா அம்மனமாக ஓடிச்சுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த பொண்ணு வந்து சாகிற வரைக்கும் வந்து அந்த இறந்து போச்சுல ஒரு பொண்ணு, யாருன்னா இவங்க ரேகிங் பண்ணி ஒரு பொண்ணு போய் மரத்தில் தூக்கு மாட்டி இறந்து போயிருக்கோம்ல, ஸோ அந்த பொண்ணு பேரையே சொல்லிட்டு அவங்க வீட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா <coughs> நோய்வாய்ப்பட்டு இறந்து போனதாக வந்து லதாவும் சொல்கிறாங்க. ஸோ இப்படி ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இவங்க அம்மா தான் வந்து செய்வனை வச்சிருக்காங்க, மாந்திரிகம் பண்ணியிருக்காங்கன்றது தெரியாது. பட் அது வந்து அவங்க அம்மாக்கே திரும்பி அடிச்சிருக்கு. ஸோ லதா கல்யாணம் ஆகிட்டு கொஞ்ச நாள் அவங்க பெங்களூர்ல இருந்திருக்காங்க. ஸோ பெங்களூர்ல இருந்ததுக்கப்புறம் அவங்க வந்து கனடா வந்து மூவ் ஆகிட்டாங்க. ஸோ இப்போ வரைக்கும் அவங்க கனடாவில் தான் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி கனடாவுக்கு போன கொஞ்ச நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியாமல் போகுது. ஸோ உடம்பு சரியாம போன உடனே இவங்க வீட்டுக்கு வந்து நியூஸும் கொடுக்குறாங்க. ஸோ இந்த டைமில் வந்து என்ன ஆகுதுன்னா, இவங்க இருந்த ப்ராப்பர்ட்டி மொத்தத்தையும் வித்துடுறாங்க. மொத்தத்தையும் விற்று பாதி வந்து லதாக்கும் கொடுத்துட்றாங்க. ஸோ அந்த காசை வச்சு தான் வந்து லதா வந்து அங்கே வீடும் வாங்குறாங்க. ஏன்னா நடுவில் லதாவோட அவங்க அப்பா இறந்து போயிடுறாரு. ஸோ இறந்து போனனால இந்த ப்ராப்பர்ட்டியில் அவங்க அம்மா மெயின்டைன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க தனியாக ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வீடு வாங்கிட்டு இருக்காங்க. மீதி ப்ராப்பர்ட்டி எல்லாத்தையும் சேல் பண்ணிடுறாங்க. ஒரு சில இடத்த மட்டும் லீஸுக்கு விடுறாங்க. லீஸு விட்டு அந்த வருமானத்தை வச்சுருந்துருக்காங்க. ஸோ மீதி அந்த வீட்டிலேருந்து வேலை செஞ்ச வேலைக்காரங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா வீடு சொத்து கித்து எல்லாத்தையும் வித்துட்டு இருக்காங்க. ஸோ அதில் கொஞ்சம் காசு தான் வந்து லதாவுக்கும் கொடுத்துருக்காங்க. அந்த காசை வச்சு தான் வந்து அவங்க வந்து அங்கே இடம் வாங்கி வீடும் கட்டிருக்காங்க கனடாவில். அந்த கொஞ்சம் காசுன்றது அவங்க சொல்கிற கொஞ்சம் காசு. பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் வந்து அந்த காசுலாம் எனக்கு கிடச்சிதுன்னா அடுத்த ஒரு 4-5 தலைமுறை வந்து வீட்டில் உட்காந்து சாப்பிட்லாம் லக்ஸரியாக செஞ்சால் கூட. அந்த அளவுக்கு ஒரு காசு தான் அது. ஸோ அவங்க சொன்ன அமௌண்ட்டுன்றது. ஸோ அந்த காசை வந்து லதா எடுத்துகிட்டு போய் தான் அங்கே ப்ராப்பர்ட்டி வாங்கி வீடுலாம் வாங்கி செட்டில் ஆகியிருக்காங்க. ஸோ இது சேம் டைம் தான் அவங்க அம்மா சீரியஸாக இருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே இவங்க சென்னை கிளம்பி சென்னைக்கும் வந்திருக்காங்க. ஸோ சென்னைக்கு வந்து அவங்க அம்மா இருக்கிற அந்த 2 BHK ஒரு வீட்டில் தான் இருந்திருக்காங்க. அவங்கள பார்த்தது ஒரு கேர்டேக்கர் மட்டும் இருந்திருக்காங்க. ஸோ வந்து அவங்க அம்மா கிட்ட பேசியிருக்காங்க, என்னாச்சு நம்ம கனடா போயிடலாம் வாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் அவங்க அம்மா வந்து ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நான் பண்ண பாவம் தான் இன்றைக்கி என்னை திருப்பி வந்து பழி வாங்க செய்யுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்களோட அத்தாவும் கேட்குறாங்க, என்ன பாவம் பண்ணீங்க, என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது தான் அந்த 4 பொண்ணுங்களுக்கும் செய்வனை வச்ச விஷயத்த வந்து இவங்க சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இவங்க செய்வனை வைக்கல, ஏவல் விட்டுருக்காங்க. அந்த ஏவல் வேறு யாருமே கிடையாது. அந்த இறந்து போன பொண்ணோட ஆன்மாவை கட்டுப்படுத்தி அந்த ஆன்மாவை தான் இவங்க ஏவலாகவும் விட்டுருக்காங்க. ஸோ அப்படி பண்ணதுனால என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அது வேலை முடிஞ்சு போச்சுல, அதுக்கப்புறம் அது போகணும்ல. ஆனால் இவங்க மாந்திரிகவாதி சொன்ன ஒரு சில விஷயத்துல அவங்க செய்ய தவறுனதுனால என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஏவல் வந்து திரும்பி இவங்களே அடிச்சிருக்கு. அப்படி அடிச்சதுனால தான் இவங்க பண்ண ஒரு சில பிஸ்னஸ்லாம் வந்து லாஸ் ஆனதுக்கப்புறம் வந்து சொத்து அவங்க அப்பாவும் இறந்து போயிருக்காரு. அதுக்கப்புறம் சொத்து எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா விற்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்திருக்கு. ஸோ இவங்களும் இப்போ இந்த வீட்டில் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இன்ன வரைக்கும் அதோட பாதிப்பு இவங்களுக்கு இருந்துட்டு இருக்கிறதாவும் இவங்க சொல்கிறாங்க. ஸோ இதை கேட்டவொடனே லதா வந்து நம்புற மாதிரி இல்லை. ஏன்னா இந்த காலத்தில் கூட நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்கியே, அப்படிலாம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் பேசியிருக்காங்க. பட் லதாவோட அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறத தான் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நடந்துருச்சு, இதுக்கப்புறம் வந்து நான் இருப்பேனா இல்லையானே தெரியல, கடைசியாக நான் உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு, அதனால தான் நான் வர வச்சேன் அப்படின்ற மாதிரி அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க. ஸோ லதாவும் அங்கே ஸ்டே பண்ணி ஒரு 10 நாள் ஸ்டே பண்ணியிருக்காங்க. ஸ்டே பண்ணி அவங்க அம்மாவுக்கு தேவையான விஷயத்தை எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்து தான் அங்கே இந்தியாவிலேருந்து கிளம்பி மறுபடியும் கனடா போயிருக்காங்க. கனடா போன 2 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல வந்து அந்த இறந்து போன ஃப்ரெண்டு ஒருத்தங்க இருக்காங்கல்ல, அவங்க கனவுல வந்து சொல்கிறாங்க, எல்லாரும் தான் எனக்கு துரோகம் பண்ணாங்க, கடைசியில் நீங்களே எனக்கு துரோகம் பண்ணிட்டீங்களே அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை மட்டும் அந்த பொண்ணு கனவுல சொல்கிறதா வந்து இவங்களுக்கும் கேட்டிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கல. ஸோ இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு ஒரு காலம் வருது. ஸோ இவங்க தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம ஊர் டைமிங் 4:30 மணின்ற டைமில் வந்து அவங்களுக்கு கால் பண்ணியிருக்காங்க. கால் பண்ணி வந்து இந்த மாதிரி உங்கள் அம்மா இறந்துட்டாங்க, ஸோ இறுதி மாதிரி இதெல்லாம் செய்யணும், இப்போதைக்கு உங்களால் அங்கேருந்து வர முடியாதுன்னு தெரியும் எனக்கு. ஸோ இங்கே நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நாங்களே இது எல்லாத்தையும் பண்ணிவிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இவங்களும் எவ்வளோ அங்கே சென்னை இந்தியா வரத்துக்கு வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. பட் இவங்களால் வரவும் முடியல அந்த டைமில். ஸோ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவரோட ஹஸ்பண்டோட சொந்தக்காரர் ஒருத்தர் வந்து சென்னையில் தான் இருந்திருக்காரு. ஸோ அவரை வச்சு இது எல்லாத்தையும் பண்ண வச்சுருக்காங்க. ஸோ பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து அந்த இருந்த வீட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு வாடகைக்கு விட்டுட்டு இவங்க மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா கனடாவிலே தான் இருந்துட்டு இருக்காங்க. இன்ன வரைக்கும் சென்னைக்கு வந்து லாஸ்ட்டாக இவங்க 2012 அவங்க அம்மா சாவறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி தான் வந்து இந்தியாவை வந்திருக்காங்க.
அதுக்கப்புறம் இவங்க இந்தியாவே வரல. ஸோ அதுக்கப்புறம் அவங்க பசங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு. லதாவோட பசங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தையும் பிறந்திருக்கு. இன்ன வரைக்கும் அவங்க இந்தியா வரல. இந்தியா வந்தாலே இந்த விஷயம் தான் எனக்கு ஞாபகம் வருது. அதனால தான் நான் வரதில்லை. ரீசெண்டாக நான் உங்கள் வீடியோஸ்லாம் நான் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ இந்த ஸ்டோரி உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண நினச்சேன். அதனால தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். எக்காரணத்து கொண்டும் என் பேரோ, நான் படித்த காலேஜோ, நான் இருந்த வீடு இருக்கிற ஏரியாவோ எதையும் சொல்லிடாதீங்க அப்படின்ற மாதிரி தான் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் அவங்கள ஒரிஜினல் நேமே நான் யூஸ் பண்ணல. ஒரிஜினல் நேம் இல்லாமல் வேறு ஏதோ நேம் லதா அப்படின்ற மாதிரி நான் மென்ஷனும் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க நேம் நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக எல்லாராலையும் கண்டுபிடிச்சிட முடியும். ஸோ அவங்க ஒரிஜினல் நேம்ன்றதை விட அவங்க தாத்தாவோட நேம் சொன்னால் எல்லாரையும் கண்டுபிடிச்சிட முடியும். ஸோ அவங்க தாத்தா பேரில் சென்னையில் ஒரு பெரிய ஏரியாவில் வந்து ஒரு தெரு பேர் அவங்க தாத்தா பேர் தான் வச்சிருக்காங்க. அதே மாதிரி சென்னையில் இருக்க ஒரு பெரிய பில்டிங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா வந்து கொடுத்த கவர்மெண்ட்டுக்கு கொடுத்த இடத்துல தான் அந்த பில்டிங் இருந்துட்டு இருக்கிறதா அவங்க தாத்தா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன கருத்து தெரிஞ்சுச்சுன்னா கமெண்ட் செக்ஷனும் போஸ்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்ப்போம். Stay tune, bye.